மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கட்டண விலக்குகள் பரந்த சலுகைகளுக்கு வழிவகுக்கும் என்ற சந்தை பந்தயத்துடன் பங்குகள் மீண்டெழுகின்றன. ஐக்கிய அமெரிக்க பங்குகள் புதன்கிழமை ஏற்றம் கண்டன, தொடர்ச்சியான இழப்புகளைத் தொடர்ந்து மீட்பு ராலியை நிகழ்த்தியது, ஏனெனில் முதலீட்டாளர்கள் டொனால்ட் டிரம்ப் தனது சர்ச்சைக்குரிய கட்டணங்களிலிருந்து தானந்து தயாரிப்பாளர்களுக்கு வழங்கிய விலக்கு மேலும் வர்த்தக சலுகைகளுக்கு வழிவகுக்கும் என்று கருதினர். சந்தை தொழில்நுட்பங்கள் எதிர்காலம் டோ ஜோன்ஸ் இன்றைய முக்கிய நிலைகள். தொடக்க விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு. நடுநிலை விலை ஏஎம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு. பாய்வுட் ஒன்று பி ஒன்று நாற்பத்திரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு முக்கியமான ஆதரவு நிலை. உணர்வு போக்கு குறிகாட்டிகள். கேஎஸ்ஐ முக்கிய உணர்வு காட்டி, கரடுமுரடான யுகேசிஎக்ஸ் முக்கிய சுழற்சி பரிமாற்ற காட்டி, கரடுமுரடான யுஎக்ஸ்கேசிபி ஆதரவு நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று பதினொன்று வலுவான கண்ணுக்கு தெரியாத ஆதரவு. வர்த்தக சார்பு. டோக்கு மேல் இருக்கும் வரை இது ஒரு கிளாசிக் வாங்கும் அழைப்பை குறிக்கிறது. மேல்நோக்கி கேசிபி நாற்பத்தி மூன்று இருபத்திரண்டு ஐந்து மைனஸ் இல் இலக்கை கொண்டுள்ளது. சந்தை நாற்பத்தி மூன்று ஐம்பத்தொன்று ஒன்று மைனஸ்க்கு கீழே வந்தால் மேலும் கீழ் நோக்கிய உந்தம் டோவை அருகிலுள்ள ஆதரவு கேசிபி நாற்பத்தி மூன்று இருபத்தொன்பது ஐந்து மைனஸ் ஐ நோக்கி தள்ளக்கூடும். உணர்வு கரடுமுரடாக இருந்தாலும் பாய்வுட் ஒன்று நாற்பத்திரண்டு எழுபத்தெட்டு எட்டு மைனஸ் இல் ஒரு வலுவான பாதுகாப்பு நிலையாக செயல்படுகிறது, தற்போதைக்கு மேலும் சரிவுகளை தடுக்கிறது. தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.